இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் வந்து
புரட்டாசி மாசம் சனிக்கிழமை வளர்பிற திரையோதசி திதி அன்னைக்கு தான் சிவபெருமான் வந்து ஆலகால விஷத்தை உண்ட நாலு கிழமை திதி. முதல் விஷயம் பிரதோஷம் அப்படின்னாலே நந்தி பகவானுக்கு தான் கொண்டாட்டம்.
கண்டிப்பா.
ஏன்னா நந்தி பகவானுடைய அந்த தலையில நடனம் புரியக்கூடிய காட்சி நேரம் தான் பிரதோஷம். பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது என்னன்னா, சூரியன் உதித்ததுலேருந்து சூரியன் அஸ்தமனம் வரைக்கும் ஒண்ணுமே சாப்பிடாம விரதம் இருக்கிறது ஃபர்ஸ்ட் டைப். அந்த இதுதான் இதுல இருக்கக்கூடிய சீக்ரெட்டு.
பிரதோஷத்தன்னைக்கு கடவுளுக்கு படைச்சு சாமி கும்பிடணும்னா என்ன மாதிரியான நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிடலாம்?
நெய்வேத்தியம் எடுத்துக்கும் போது இங்க நீங்க சிவனுக்கு வைக்க போறீங்க அப்படின்னாலே பாலினால ஆன பொருட்களை வைக்கலாம். பால் சாதம் வைக்கலாம்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து.
இறைவனுக்கு நம்ம வெளி போகும்போது அந்த ஒரு பொருளை எடுத்துட்டு போனாலே கோடி செல்வம் கிடைக்கும்னா, சிவபெருமானுக்கு வந்து வில்வையும் பெருமாளுக்கு வந்து துளசியும் போதும். இந்த ரெண்டு ஒரு இலை போதும், நம்ம வாழ்க்கையை வந்து ஜெயிச்சலாம்.
வணக்கம் மக்களே, ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா உங்களை சந்திச்சு நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மாதம் மாதம் வரக்கூடிய பிரதோஷம், பிரதோஷம்னாலே சிவபெருமானுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விசேஷம்னே சொல்லலாம். அது மாதத்திற்கு 2 முறை அப்படி டெய்லி கூட அந்த ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரம் வந்து பிரதோஷத்துக்கான நேரம் அப்படின்னு நேரம் இருக்கு. இதுல முக்கியமா நிறைய பேர் சொல்றது என்னன்னா வந்துட்டு இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய சனிக்கிழமை, அதாவது சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அந்த நாள்ல வந்து சிவபெருமானை வழிபட்டா ரொம்ப சிறப்பா இருக்கும். அந்த நாள்ல சிவபெருமானுக்கு வேண்டிய அந்த பிரதோஷத்துக்கு கொண்டு போகக்கூடிய பூஜை பொருட்கள் வாங்கி கொடுத்தாலும் ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து எல்லா நாளுமே எல்லா மாதத்துல வரக்கூடிய பிரதோஷத்தை வழிபடுற மாதிரியே இந்த சனி பிரதோஷமும் வழிபடலாமா, இல்ல அதுக்கு ஏதாவது சிறப்பான வழிபாட்டு முறை இருக்கா?
புரட்டாசி மாசம் சனிக்கிழமை வளர்பிற திரையோதசி திதி அன்னைக்கு தான் சிவபெருமான் வந்து ஆலகால விஷத்தை உண்ட நாலு கிழமை திதி.
ஓ, அந்த அப்படி ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா, இந்த மாதத்துல வரக்கூடிய இது வந்து இந்த sani pradosham அப்படிங்கிறது வருடத்துக்கு 2 அல்லது 3 முறை வரும். அது மிக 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 சிறப்பானது. ஆனா இந்த வருஷம் புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய sani pradosham வந்து ரொம்ப மகிமை வாய்ந்தது. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ எனக்கு தெரியாம மறந்து போயிடுச்சு அதெல்லாம் சொல்லுவாங்க. இந்த பிரதோஷ திதியை தொட்டு அடுத்து வரக்கூடிய ஐப்பசி மாசம் பிறந்துரும். அந்த பிரதோஷ திதி வரைக்கும் ஒருத்தர் சிவபெருமான கோவில்ல போய் தினைக்கும் ஒரு தீபம் ஏத்தி பிரார்த்தனை செய்தாலும் சனி பிரதோஷத்துடைய பலன்கள் கிடைக்கும்.
இப்படி இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை வரக்கூடிய இந்த முக்கியமான பிரதோஷத்துல இருந்து அடுத்த புரட்டாசி வர வரைக்குமே இதை ஃபாலோ பண்ணணுமா?
இந்த பிரதோஷ திதி பண்ணலாம்.
ஓகே.
அப்படி ரொம்ப முடியா வச்சா உள்ளவங்க அடுத்த மாதம் ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பிரதோஷத்தை 18ஆம் தேதி வரப்போகுது. அது வரைக்கும் இந்த டியூரேஷன் வந்து விளக்கேற்றும் போது அதோட தன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் விஷயம் பிரதோஷம் அப்படின்னாலே நந்தி பகவானுக்கு தான் கொண்டாட்டம்.
கண்டிப்பா.
ஏன்னா நந்தி பகவானுடைய அந்த தலையில நடனம் புரியக்கூடிய காட்சி நேரம் தான் பிரதோஷம். அதாவது ஆலகால விஷத்தை உண்ட சிவபெருமான் மயக்க நிலையில, அதுதான் சுருட்டப்பள்ளி கோயில் போனீங்கன்னாக்கா சிவபெருமான் சயன கோலத்துல இருப்பாரு.
ஆமா, ஆமா,
அது விஷத்தை உண்டு படுத்த காட்சி அது.
ஆமா.
அதன் பிறகு அவர் அம்பாளுடைய சக்தி கிடைச்சதுக்கு அப்புறமா அவர் எழுந்து நின்று புரிஞ்ச நடனம் தான் நந்தி பகவான் மேல தலையில அந்த நடனம், அந்த 2 கொம்புக்கு நடுவுல நடனம் ஆடியதாக புராண சாட்சிகள் இருக்கு. அதுதான் இந்த பிரதோஷத்துடைய மகிமைகள்.
பிரதோஷம் அப்படின்னு சொல்லும் போதே வந்துட்டு எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, பால் தான் முக்கியமா வாங்கி கொடுப்பாங்க. பிரதோஷம் விரதம்னா சில பேர் வந்து காலையில இருந்தே வந்து ஒரு பொழுது இருப்பாங்க, சாப்பிடாம இருப்பாங்க. சில பேர் வந்து பால் மட்டும் எடுத்துப்பாங்க, உடம்பு குளிர்ச்சியா இருக்கணும்னு சொல்லிட்டு பால் எடுத்துப்பாங்க. சில பேர் பழம் எடுத்துப்பாங்க. பிரதோஷ விரதம், எனக்கு வந்துட்டு ஒரு விஷயம் நடக்கணும், அது வந்துட்டு எனக்கு ரொம்ப நாளா வேண்டிட்டு இருக்கேன், இந்த விஷயம் நடத்தி கொடு சிவபெருமானே அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான விரத முறை இருக்கணும்?
அதாவது மாதம் மாதம் வரக்கூடிய பிரதோஷம், ஒரு வருடத்துக்கு 24 பிரதோஷம். அதுல பெரிய பிரதோஷம் தான் நம்ம மாசி மாசத்துல பெரிய விழாவா கொண்டாடுறது.
விழாவா கொண்டாடுறோம்.
எல்லா குலதெய்வ கோயிலும் படையல் போட்டு வழிபாடுகள் நடைபெறும். ஸோ பிரதோஷம் அப்படின்னு எடுத்துக்கும் போது ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன, சிவபெருமான் விஷத்தை உண்டு அவர் உடம்பு முழுவதும் நஞ்சோட உட்கார்ந்த ஒரு காட்சி. அப்போ அவர் தியான முறையில அமைதியாக உட்கார்ந்த ஒரு காட்சி. அப்ப பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது என்னன்னா, சூரியன் உதித்ததுலேருந்து சூரியன் அஸ்தமனம் வரைக்கும் ஒண்ணுமே சாப்பிடாம விரதம் இருக்கிறது ஃபர்ஸ்ட் டைப். ஏன்?
ஓ, சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப பவர்.
ஆமா, ஆமா.
ஓகே.
ஏன்னா அந்த இதுதான் இதுல இருக்கக்கூடிய சீக்ரெட்டே. ஏன்னா அந்த நாள் முழுவதும் சூரிய ஒளியில நீங்க சாப்பிட்ற அத்தனை விஷயம் விஷமாக மாறும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதனால தான் பிரதோஷத்தன்னைக்கு காலையில 6 மணி சூரியன் உதிச்சுச்சா சூரியன் அஸ்தங்கம் அந்த பிரதோஷ அபிஷேகத்தை பார்த்த பிறகுதான் சாப்பிடவே ஆரம்பிப்பாங்க. இதுதான் பிரதோஷத்துடைய ஐதீகம். இப்ப இருக்க காலகட்டத்துக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அடுப்பில் வைக்காத உணவுகளை சாப்பிடலாம். பழங்கள், அவல், அதே போல பால், பச்சை பால்ல குடிக்கிறது, இந்த மாதிரி செஞ்சுட்டு சாப்பிடலாம். ரொம்ப சுகர் அதிகமா இருக்கு, உடல்நிலை சரியில்லாதவங்க பிஸ்கெட்டு, பிரெட்டு ஸோ இல்லையா வீட்ல வந்து சின்னதா ஒரு கஞ்சி போட்டு கூட குடிச்சுக்கலாம். அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்ல. மனசார பிரார்த்தனை செஞ்சா எல்லா இறைவனும் ஆசீர்வாதம் பண்ணக்கூடியது தான் இது. ஏன்னா இந்த இந்திய பூமியே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, இந்தியான்றதுல வந்து பார்த்தீங்கன்னா, இருக்கக்கூடிய தெய்வங்கள் மன்னிக்கும் தெய்வங்கள் அப்படின்னாலே நம்மளுடைய இந்து கலாச்சாரத்துல தான். அது எந்த பிரச்சனை இருக்கு, ஜாதகத்துல தோஷம் இருக்கா, போய் சரணாகதி அடைஞ்சிரு, உனக்கு அந்த தோஷ வீரியம் குறைஞ்சிரும். வேற எந்த நீங்க ஊருக்கு போனாலும் இந்த மாதிரி ஒரு தன்மை, இந்த மாதிரி ஒரு மகிமை இருக்காது. அதே போல தீராத வியாதி, ஸ்கின் அலர்ஜிஸு, கேன்சரே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தீராத வியாதிகள் இருக்கக்கூடியவங்க இந்த பிரதோஷ நாட்கள்ல அவங்களால முடிஞ்ச ஒரு விரதம் இருக்கிறது மிக பிரசத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். உடம்புல இருக்கக்கூடிய நஞ்சுத்தன்மையை வெளியில எடுத்து கொடுத்துரும். அதன் பிறகு இந்த ஒரு வருஷம் எடுக்கிறாங்க அப்படின்ற போது கண்டிப்பாக அந்த உடம்புல இருக்கக்கூடிய நஞ்சை வெளியில எடுத்துரும். ஏன்னா ஒவ்வொரு தெய்வத்துக்கும் இப்ப சூரசம்ஹார விரதம் இருக்கிறீங்களா, எதிரி தொல்லையை குறைச்சி கொடுத்துரும். உங்களுக்கு வர வேண்டிய தொல்லைகளை நீக்கி கொடுத்துரும். நவராத்திரி விரதம் இருக்கீங்களா, வீட்டுல பெண்கள் மகிழ்ச்சியா இருப்பாங்க, வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுத்துரும். அதே போல வந்து இந்த தசரா அந்த விரதம் எடுக்கக்கூடியவங்க அம்ம நோய்களை குறைச்சி கொடுத்துரும். அப்ப சிவபெருமான் எடுக்கும்போது உடம்பில் இருக்கக்கூடிய ரத்தம், ஆர்கன்ஸ்ல இருக்கக்கூடிய நஞ்சுத்தன்மையை வெளியே எடுக்கிறது தான் இந்த பிரதோஷ விரதத்துடைய முக்கிய கருவே.
ஓ, பிரதோஷம்னு சொல்லும் போதே இப்ப சிவபெருமான் அப்படின்னு சொல்லும் போதே அவரோட தொண்டை பகுதி வந்து ப்ளூ கலர்ல இருக்கும். அப்போ அவர் வந்து அந்த விஷத்தை அருந்தினாரு, ஆலகால விஷம் அருந்தினாரு. அதனால அந்த தொண்டை பகுதி வந்துட்டு சில ஆண்களுக்கு வந்து தொண்டை எடுப்பா இருந்தா சொல்லுவாங்க, சிவபெருமானோட ரூபம் ஆண்கள், அதனால அவங்களுக்கு அப்படி இருக்கு அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. இப்ப பிரதோஷம் அப்படின்னு எடுக்கும்போது வந்துட்டு நீங்க சொன்னீங்க, முழு பொழுதுமே சாப்பிடாம இருந்து நம்ம விரதம் இருந்தா நம்ம உடம்புல இருக்க நஞ்சை வந்து அகற்றுறதுக்கு தான் அந்த பிரதோஷ விரதம் அப்படின்னு. பிரதோஷத்தன்னைக்கு கடவுளுக்கு இந்த மாதிரியான சிலர் வீட்டுல பார்த்தா வெள்ளை கலர்ல சாப்பாடு செஞ்சு வைப்பாங்க, உப்பு இருக்காது, இனிப்பு இருக்காது. ஆனா சிவபெருமானுக்கு அந்த படையல் போடுவாங்க. பிரதோஷத்தன்னைக்கு கடவுளுக்கு படைச்சு சாமி கும்பிடணும்னா என்ன மாதிரியான நெய்வேத்தியம் வச்சு சாமி கும்பிடலாம்?
நெய்வேத்தியம் எடுத்துக்கும் போது இங்க நீங்க சிவனுக்கு வைக்க போறீங்க அப்படின்னாலே பாலினால ஆன பொருட்களை வைக்கலாம். பால் சாதம் வைக்கலாம், நல்ல ஒரு சிறப்பை எடுத்து கொடுக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா பழங்கள் எல்லாமே வைக்கலாம். அதுலயும் வந்து கோதுமையினால செய்யப்பட்ட உணவு, சப்பாத்தியா இருக்கட்டும், இல்ல ஒரு கோதுமை கஞ்சா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா சூரியன் எடுக்கும்போது சூரியனோட அதிதேவதை வந்து சிவபெருமான் தான். அப்ப அந்த ஆதித்யாய அப்படின்னு சொல்லும் போது சிவபெருமானுடைய தானியம் வந்து கோதுமை, கோதுமையினால செஞ்ச பண்டங்கள் கொடுக்கலாம். அதே நேரத்துல வந்து இந்த நாள்ல நீங்க வைக்கிற நெய்வேத்திய பொருள் பால் சாதம் வைக்கிறது ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சிலர் இனிப்புகள் வைப்பாங்க. இனிப்புகளை தவிர்த்துட்டு துவர்ப்பு சக்தி கொண்ட உணவுகளை வைக்கும் போது இன்னும் அதீத சக்தியை பெற்றுக்கலாம்.
சிறப்பு. ஸோ சிவபெருமானுக்கு வந்துட்டு துவர்ப்பு சக்தி வைக்கிற பிரசாதம் வைக்கும்போது வந்துட்டு ரொம்ப பலன் கொடுக்கும்னு சொல்லியிருக்கீங்க. சில பேர் வந்து சிவபெருமானுக்கு சிவபெருமான் அப்படின்னு சொன்னாலே உள்ள நுழையும் போதே வில்வ இலையோட தான் போவோம். அபிஷேகமே வில்வ இலையும் அந்த திருநீரும் கலந்து தான் அந்த இது நடக்கும். ஸோ அந்த வில்வ இலை வாங்கி கொடுக்கறதுனால என்ன மாதிரியான மகிமைகள்லாம் நடக்கும்?
அதாவது வில்வ இலை வந்து அதாவது கோடீஸ்வரனா இருக்கட்டும், வறுமையோட உச்சத்துல இருக்கிறவங்களா இருக்கட்டும், இறைவனுக்கு நம்ம வெளி போகும்போது அந்த ஒரு பொருள் எடுத்துட்டு போனாலே கோடி செல்வம் கிடைக்கும்னா, சிவபெருமானுக்கு வந்து வில்வையும், பெருமாளுக்கு வந்து துளசியும் போதும். இந்த 2 ஒரு இலை போதும், நம்ம வாழ்க்கையை வந்து ஜெயிச்சிடலாம். எப்படி வந்து ஒரு செக்ல வந்து ஒரு பணத்தை எழுதி கொடுத்து ஒரே நாள்ல பணக்காரங்க ஆகுறாங்களோ அதே போல. அதாவது இந்த வில்வம் அப்படின்னு சொல்லும்போது புராண கதைகள் நிறைய இருக்கு. சிவராத்திரி கதைகள்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த மாதிரி முன் ஜென்மத்துல வந்து கைலாயத்துல வந்து சிவபெருமான் உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு குரங்கு வந்து அந்த மரத்தை ஆட்டும் போது வில்வேல விழுந்ததாகவும், அடுத்த ஜென்மத்துல அந்த குரங்கு வந்து ஒரு அரசனாக பிறந்து தன் நிலையை அரைஞ்சு சிவபெருமானை வழிபட்டதாக நிறைய புராண கதைகள் இருக்கு. ஆனா வில்வம் நீங்க எடுக்கும்போது பாத்தீங்கன்னா வில்வக்காய், வில்வக்காயில இருக்கக்கூடிய சக்தி என்னன்னா வீரியம். ஒரு ஆணா இருக்காங்களா வீரிய சக்தியை கொடுக்கும், ஒரு பெண்ணா இருக்காங்களா கருமுட்டை சொல்லக்கூடிய பெண்மை சக்தியை அதிக கொடுக்கக்கூடியதுதான் வில்வம். வில்வத்தினுடைய சுவை வந்து பாத்தீங்கன்னா உச்சக்கட்ட புளிப்பு. அதை வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த விநாயகர் சதுர்த்தி வரும்போது அதை எடுத்து வச்சு கும்பிடுவாங்க. அந்த காயை உடைச்சு அதை எடுத்து வெல்லமும் தேங்காவும் போட்டு கிண்டி சாப்பிட கொடுப்பாங்க, பசங்க எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
தேங்காய்,
அதே போல திருமணம்னு ஒரு பேச்சு எடுத்துட்டாங்கன்னா திருமணத்துக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதை அதிகமா கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா கவுண்ட்ஸ் அதிகமாகறதுக்கும் வீரிய சக்தி அதிகரிக்கிறதுக்கும் அதுல உள்ள சக்தி ஒரு வம்சாவளி விளாம்பழம், விளாம்பழம் அந்த விளாம்பழத்தோடைய சக்தி வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிக அதிகமா சிவனுடைய இதுதான் அதிகம் அதிகம்.
விளாம்பழம் சொல்லுவாங்க. விளாம்பழம். ஓ!
அந்த விளாம்பழத்தோடைய ஒரு இனம் தான் இந்த வில்வக்காயும் சொல்லலாம். இந்த வில்வக்காய் அப்படின்னு எடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகப்படியான உச்சக்கட்ட ஞானத்தை கொடுக்கக்கூடியது. அது அந்த விலாங்காயை வந்து யாரும் சாப்பிட மாட்டாங்க. ஆனா அந்த விலாங்காயில இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஓடு எடுத்து வச்சு திருநூறு போட்டு வைப்பாங்க.
ஆமா, ஆமா.
அந்த திருநூறை வந்து கொஞ்சம் பன்னீரும் இந்த வில்வ இலையும் போட்டு வச்சு திருநூறு பூசும்போது நமச்சிவாயன்ற ஒரு மந்திரமே கோடி முறைக்கு சொன்னதுக்கு சமமாயிடும்.
ம், ம்.
ஸோ இந்த வில்வ இலை நீங்க எடுக்கும்போது சிவபெருமானுக்கு எந்த காலகட்டத்துல அர்ச்சனை பண்ணணுன்றது இருக்கும். அதாவது இந்த பிரதோஷத்துக்கு அர்ச்சனை பண்றது தான் வில்வ. நம்ம வந்து எல்லா நாளும் எடுத்துட்டு போறோம், மற்ற நாட்கள்ல எடுத்துட்டு போக வேண்டியது அவருக்கு உண்டான மலர்கள்.
ம்.
ஆனா பிரதோஷ காலத்துல மட்டும்தான் இந்த வில்வ இலையால அவர் அர்ச்சனை செய்யணும். அது மிக சக்தி வாய்ந்தது. அந்த வில்வ இலையை வந்து பறிக்கிறதுக்கே நமச்சிவாய மந்திரம் சொல்லிட்டு தான் பறிக்கிறோம்.
ம்.
அதான் அதுல இருக்கக்கூடிய ஐதீகமே.
சிறப்பு. ஸோ வில்வ இலைக்கு இவ்வளோ மகிமை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. வில்வ இலையை தாண்டி ஒரு விஷயம் பண்ணுவாங்க. சிவபெருமானுக்கு வந்தா எள்ளு கொண்டு போவாங்க. எள்ளு எதுக்கு கொண்டு போறாங்க?
எள்ளு வந்து பார்த்தீங்கன்னா, அதான் இந்த சனி பிரதோஷத்துக்கு தான். சனியுடைய பிரீத்திகள் அதிகமா இருக்கிறது. ஏழரை நாட்டு சனி நடக்கிறது, அஷ்டம சனி நடக்கிறது, சனி தசை நடக்கிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மேஷ லக்னம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, பாதகாதிபதி சனி ஆயிடும். கன்னி லக்னம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, ருணரோக சத்திர அதிபதி வந்து சனி ஆயிடும். இதே சிம்ம ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா, அது வந்து கலத்திர பாவம் ஆயிடும். இந்த சனியுடைய பீடிகையிலேருந்து விடுதலை பண்ணணும் அப்படின்னு ஒரே வழி வந்து இந்த சனி பிரதோஷத்துல சிவபெருமானுக்கு வைக்க வேண்டிய நெய்வேத்தியத்துல எள்ள கொஞ்சம் கட்டி ஓரமா வைப்பாங்க. அந்த நெய்வேத்திய இலையில வைக்க மாட்டாங்க, ஓரமா வைப்பாங்க. எந்த ஒரு தெய்வத்துக்கும் அவங்களுடைய தானியத்தை எரிக்கக்கூடாது. இந்த எள்ளு எடுத்துட்டு போய் எரிக்கிறது மகா தோஷத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும்.
சில பேர் விளக்குல பார்த்தா எள்ளு வச்சு ஒரு மூட்டை மாதிரி கட்டியே கொடுப்பாங்க. அது எல்லா கோயில் வாசல்லையுமே இருக்கும். அதுல விளக்கு போடுறாங்க. அது ரொம்ப தப்பா?
மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்திக்கணும் அப்படின்னா நம்மளே சொந்த காசை கொடுத்து சூனியம் வச்சுக்கிறது.
நிறைய பேருக்கு தெரியாது.
ஏன்னா ஒரு இறைவன் எடுக்கும்போது அவருடைய தானியம் வந்து தானியத்தை எப்படி அவர் கொடுக்கணும்? ஹோமம் பண்ணி பூரண அனுபூதியில கொடுக்கும்போது அவர் வந்து எடுத்துக்கிறதாக ஒரு ஐதீகம். அதை விட்டுட்டு கட்டி எரிக்கிறதுன்றது வந்து நிறைய பேர் வந்து நான் சனிக்கிழமை போய் தீபம் போடுறேன், ஒண்ணுமே இல்லை, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்ற ஒரு வார்த்தை வருதுன்னா இந்த எள்ளு தீபம் எரிக்கிறது தான்.
ஸோ எரிக்க கூடாது.
ஸோ எரிக்கிறது தவறு.
கோயில்ல வித்தா கூட அதை வாங்கி எரிக்க கூடாது.
ஆமா.
யாகத்துல போடுறது வேற, இந்த மாதிரி விளக்குல வச்சு எரிக்கிறது வேற. அப்ப விளக்கு போடணும், சிவபெருமானுக்கு விளக்கு போடணும்னா எப்படி விளக்கு போடணும்?
சிவபெருமானுக்கு விளக்கு போடுறது வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட முன்ஜென்ம கர்மாவையே நீக்கி தரக்கூடியது. அதாவது ஒரு நல்ல ஒரு மண் அகல் எடுத்துக்கோங்க, நல்லெண்ணெய் ஊத்துங்க, திரி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க. அதாவது ஒரு மனுஷன் இந்த உலகத்துல தாயோட கர்ப்பவாசல்லேருந்து வெளியில வரக்கூடியது தான் 4 நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இதுல ஒருத்தர் இறந்துட்டா திதியை தான் கொண்டாடுறோம், ஒருத்தர் பிறந்துட்டா நட்சத்திரத்தை கொண்டாடுறோம். அப்போ திதியால நம்ம முன் ஜென்மத்துல என்ன கர்மா செஞ்சோம், என்ன பிரச்சனையை ஃபேஸ் பண்ணோம், அதோட கர்ம வழிபாடு தான் இப்ப நம்ம வளர்ந்துட்டு நடந்துட்டு இருக்கிற தடைகளா இருக்கட்டும், பிரச்சனைகளா இருக்கட்டும், யோகங்களா இருக்கட்டும். அப்போ ஒருத்தர் தான் பிறந்த மாசத்துல வரக்கூடிய பிரதோஷத்தன்னைக்கு அந்த கோவில்ல, சிவன் கோயில்ல போய் ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏத்துறாங்கன்னா முன்ஜென்ம கர்மா வீரியத்தை 100% குறைக்க முடியும்.
சிறப்பு. ஸோ பிரதோஷம் எவ்வளவு முக்கியம், அதனால மக்கள் என்ன பலன் அடையலாம், பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானை இப்படித்தான் வழிபடணும், வழிபட்டா என்னென்ன வரங்கள் வந்து சிவன் அள்ளி கொடுப்பாரு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.